Audio Jungle.
மத்திய அரசு தேர்வு குழுமத்தால் நடத்தப்படும் SSC GD 2021 தேர்விற்கான ஆன்லைன் வகுப்புகளுக்கான அட்மிஷன் எங்க அகாடமியில தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஸோ இதனுடைய சிறப்பம்சங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தேர்வு முடியும் வரை வீடியோ வகுப்புகளை பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுக்கு கொடுக்குற வீடியோ கிளாஸஸ் வந்து எக்ஸாம் முடிகிற வரை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மெட்டீரியல்ஸ் எல்லாமே இலவசமாக உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பப்படும். ஒழுங்கா அட்ரஸ் நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அட்மிஷன் செய்யும் போது உங்களுக்கு வந்து மெட்டீரியல்ஸ் வந்து கொரியர் மூலமா அனுப்பிடுவாங்க. அதே மாதிரி ஆன்லைன் வகுப்புல இப்போ நாங்க சேர்ந்துட்டோம் சார், லாக்டவுன் சமயத்தில் ஆன்லைன் வகுப்புகளில் சேர்ந்துட்டோம், நேரடி வகுப்புகளில் எங்களுக்கு பயிலணும்னு ஆசை அப்படின்றவங்க ஆன்லைன் வகுப்புகளில் சேர்ந்து முடிச்ச பேலன்ஸ் ஃபீஸ் வந்து நீங்க என்ன பண்ணலாம், நேரடி வகுப்புகள் அதாவது டிரான்ஸ்போர்டேஷன் லாக்டவுன் முடிஞ்சோடனே டிரான்ஸ்போர்டேஷன்ல ஃப்ரீ ஆனோடனே நீங்க டேரக்ட் கிளாஸஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், பேலன்ஸ் ஃபீஸ் மட்டும் செலுத்திட்டு. Hi guys, welcome to Muppadai Training Academy. So SSC GDக்கான free test reasoning questions தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க போறீங்க. ஸோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை போய் மறக்காமல் போய் பார்த்தீங்கன்னா அங்கே டெலிகிராம் லிங்க் இருக்கும். ஸோ மறந்துடாதீங்க கைஸ். டெலிகிராமை இன்ஸ்டால் பண்ணிட்டு தான் நம்மளால என்ன பண்ண முடியும், கொஸ்டின் பேப்பர் போய் டெலிகிராமில் டவுன்லோட் பண்ண முடியும். ஸோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டெலிகிராம் லிங்க் இருக்கும். அந்த லிங்க் நீங்கள் கிளிக் பண்ணி போனீங்கன்னா டெலிகிராம்குள்ளே தான் போவீங்க. ஸோ டெலிகிராம்குள்ளே போனோடனே உங்களுக்கான கொஸ்டின் பேப்பர் ரெடியாக இருக்குது. ஸோ டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுதுங்க. டோட்டலாக 25 கொஸ்டின்ஸ் ஃப்ரம் ரீசனிங் பார்ட்லேருந்து கேட்டிருக்கோம். ஸோ ஆல்ரெடி ஜிகே பார்ட் ஒன்று முடிச்சிட்டீங்க. இப்போ ரீசனிங் பார்ட்லேருந்து கொஸ்டின் நம்பர் 2, அதாவது ஃப்ரீ டெஸ்ட் நம்பர் 2 வந்து ரீசனிங் பார்ட்லேருந்து எழுத போகிறீங்க. ஸோ ஆல் the best, நல்லபடியாக பண்ணுங்க. ஏன்னா எக்ஸாம்ஸ் எப்போ வேணால் வரலாம், நம்ம அதுக்காக ரெடி ஆகிட்டே இருக்கணும். ஸோ இதனுடைய ஆன்சரோடைய எக்ஸ்பிளனேஷன்ஸோட ஈவினிங் 8 o'clock வந்து நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அப்போ வந்து அதனுடைய எத்தனை கொஷின்ஸ் வந்து நம்ம கரெக்ட் பண்ணியிருக்கோம், எத்தனை கொஷின்ஸ் தப்பு பண்ணியிருக்கோம், ஸோ நம்ம தெரியாத கொஷின்ஸ் எப்படி அட்டன் பண்ணலாம், எல்லாத்தையும் அந்த 8 மணி வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ மறக்காம கொஸ்டின் பேப்பரை டவுன்லோட் பண்ணிட்டு எக்ஸாம் அட்டன் பண்ணுங்கள். All the best, thank you.